RSS BJP எங்களை பாகிஸ்தானுக்கு போ, உனக்கு ஓ நாடு அதுன்னு தான் சொல்லுது. இவரு ஆப்கானிஸ்தானுக்கு போங்கிறாரு. அண்ணே சொல்லுங்கண்ணே, நான் பொய் சொல்றேன்னு சொல்லு நினைப்பாங்கண்ணே. ஏ அவன் பரவாயில்ல பொறுக்கடா, ஆப்கானிஸ்தானுக்கு போ, துல்கப்பிலுக்கு இங்க என்ன வேலை, நீ எந்த நாட்டுக்காரன் அப்படின்னா எனக்கு முதல்ல நீ எந்த நாட்டுக்காரன், நீ யாரு முதல்ல, அது கேள்வி வருமா இல்லையா? இப்படியே கேட்டு வச்சிருக்காப்ல, கேட்டு வச்சிருக்காப்ல. இப்போ ஒரு கேள்வி பாருங்க, பிறந்த நாள் செய்தி பாருங்க, அண்ணஞ்சரம் பிறந்த நாள் செய்தி. பார்ப்பனர்கள் கிறிஸ்தவர், பார்ப்பனர்கள் ஒரு எதிரி, பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள், நம்மில் கீழான மக்கள், கீழ் சாதி மக்கள், கிறிஸ்தவர்கள், முகமதியர்கள், இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரிகள். இப்ப இதுல எல்லாரும் நீங்க ஆழ்ந்து கவனிக்கணும். பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள், கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரி. இந்த நமக்கு இருக்குல்ல, இவனெல்லாம் எதிரி உனக்கு. இந்த நமக்கு எதிரி இருக்குல்ல, அந்த நமக்கு யாருக்கு, நமக்கு யார், இந்த நமக்குள்ள யார் இருக்கான்னு தம்பி புரியுதா? நமக்குள்ள யார் இருக்காப்பா? நம்மில் கீழான சாதி. நம்மில் கீழானதுன்னா நீ யாரு? அப்போ ஒன்னில் கீழான சாதி எது? நீ எப்படி சாதியை விடுதலை பெற்று வந்தா, சமூக நீதியை காக்க வந்தா, எங்களுக்கு வந்து இது பேசணும். நம்மில் கீழான, ஒன்னில் கீழான சாதி இது எப்படி இருக்கு? அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, நான் யாருக்கு அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இது கோட்பாடா? நம்மில் கீழான மக்கள்னா இது கோட்பாடா? இந்த தமிழ் சனியன்னு சொன்னதோடு இல்லாம அதை விட்டு ஒழியுங்கள்னு சொல்லிடுறோம்ல. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசு, தமிழையே ஆங்கிலத்தில் எழுது, வேலைக்காரி கூட இங்கிலீஷ்ல பேசு, இங்கிலீஷ படி அப்படிங்கிறப்பல. ஒரு இடத்துல அவர் சொல்றாரு, எனக்கு சமூக தொண்டு செய்ய வருகிற ஒருவனுக்கு மொழி அபிமானம் கூடாது, தேசாபிமானம் கூடாது, இனாபிமானம் கூடாதுன்றப்பல. மொழி இல்லை, தேசம் இல்லை, இனம் இல்லை என்றால் சமூகம் எங்கிருந்து வரும்? அதுக்கு எதுக்கு தொண்டு செய்ய, எப்படி தொண்டு செய்வீங்க என்கிற கேள்வி நமக்கு எழுது. மொழி அபிமானமே இல்லாத அவர் இங்கிலீஷை படிச்சுக்கங்கிறார். அப்ப இங்கிலீஷ் அபிமானம் ஏன் வந்தது? தேசாபிமானமே இல்லைன்னு சொல்ற அவர் திராவிட நாடு கேட்கிறேங்கிறப்பல. அப்ப தேசாபிமானம் இல்லாத நீங்க திராவிட நாடு ஏன் கேட்டீங்க? இனாபிமானமே இல்லாத நீங்க எதுக்கு இவ்வளவு பண அபிமானம் வச்சு சேர்த்தீங்க? எவ்வளவு கேள்வி இருக்குது பாருங்க. இப்ப ஒவ்வொன்னா கேட்டுக்கொண்டே போகும்போது தமிழை, என் தாய்மொழியை ஒழிக்கணுங்கும் போத நமக்கு ஒரு எதிரி ஆயிடுறாப்ல. அதுக்கப்புறம் நீ எனக்கு என்ன சேவை செஞ்சு எனக்கு ஒன்றும் அது தேவையும் கிடையாது. என் தாய்மொழிங்கிறது என் முகம், என் முகவரி, என் உயிர். அது தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு வாழ்றான். அது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த கோட்பாட்டில் நீங்க எதை ஏற்றீர்கள்? பெரியாருடைய மது ஒழிப்பா? மது ஒழிப்பா? ஒரு இடத்துல கல்லுக்கு எதிராக தென்னை மரத்தை வெட்டினார்னு வருது. தென்னை மரத்தை யாராவது வெட்டுவானா? அறிவு இருக்கிற யாராவது வெட்டுவானா? ஏன் தோப்பில் கல் இறக்காத, அவ்வளவுதானே. 50-80 ஆண்டுகள் தென்னை மரத்தை வெட்டி சாய்ப்பானா? அங்கேயே பகுத்தறிவுங்கிறது அடிபட்டு போகுது. அடுத்த ஆண்டே கல்லு கடையை திறந்து periyar வைத்தார் என்று கல்வெட்டு இருக்குது. அடுத்த ஆண்டே எது தென்னை மரத்தை வெட்டினாருன்னு சொன்ன ஆண்டே. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு மது வேணாம்னு ஏன் சொல்ற? எதுக்கு மது விலக்கு கேட்கிற? உலக நாடுகளில் எந்த நாட்டில் மது இல்லாம இருக்கு? மது வேணாம்னு சொல்றது, மது குடிக்க வேணாம்ங்கிறது, கட்டிய மனைவியோட படுக்க வேணாம்னு சொல்றதுக்கு ஒப்பா இருக்கே அப்படின்னு பேசியிருக்காரு. இப்ப இதுல எந்த periyar தந்தை பெரியாரா இருக்கிறது?